வீடியோவில் பார்க்க போகிறோம்னா சிக்கன் வெங்காய தொக்கு. சிக்கன்லேயே செய்கிறது, வெங்காயம் நிறைய போட்டு பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
பார்த்துட்டு அதாவது சொல்லணுமா?
சொல்லுமா.
சிக்கனை தேவைப்பட்ட உப்பு போட்டுருவோம்.
ஆ சரிம்மா.
கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் போடணும். இது ஒரு 10 நிமிஷமாக எண்ணெயிலே வதக்கிட்டு வெங்காயம் போட்டு வெங்காய தொக்கு பண்ண போகிறோம்.
ம் சரி.
அதுக்கிட்டு ஒரு இந்த கறிக்கு அரை கிலோ பெரிய வெங்காயம் போடலாம்.
பெரியவங்க அரை கிலோ போடலாமா?
அரை கிலோ போடலாம். வெங்காயம் விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால்.
ஆ
இல்லைன்னா ஒரு 300 கிராம் வரைக்கும் சேர்க்கலாம்.
சரி.
இந்த வெங்காய கறிக்கு பூண்டு, ஜீரகம், ஒரு தக்காளி.
ஆ சரி. கறி வேகும் போது மசால் ரெடி பண்ணிக்கிறோமா? உள்ளே ஊற்றுற மசால்.
ஆமாம்,
ஆ
தூக்கி மொதல் வந்து கொட்டுவோமா?
மசாலுக்காமா?
பூண்டு ஒரு கைப்பிடி.
ஆ ஏம்மா அது மட்டும் என்னவா?
எரிக்காதா?
போடுமா.
வேக்காடா தெரியுமே.
பூண்டு நல்லா இருந்தால் ஃப்ளேவராக இருக்கும்.
ஜீரகம்.
ஜீரகம். ஆ ஜீரகம் கசக்காதா?
இந்த வெங்காய கறிக்கு ஜீரகம் மட்டும்தான் சூப்பர் வாசனை கொடுக்கும்.
சரி
பச்சை கருவேப்பிலை ஒரு 10.
சரி.
இதை முதல்ல நைஸாக அரைச்சிக்கிடுவோம்.
ம்
இப்போ ஓடுவா டைட்டுக்கு.
ஆமாம்.
இந்த பூண்டை ஒரு சுற்று கட் பண்ணு, நறுக்கி போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடுவோம்.
ம்
இப்போ கறி நல்லா தண்ணி இல்லாமல் வதங்கிருச்சு.
ம்
இப்போ பெரிய வெங்காயத்தை கட் பண்ணதை போட்டுருவோம்.
இது எனக்கு தெரில. கறி வெந்த பிறகு வெங்காயம் வேகணுமாம்மா?
கறியில் உள்ள தண்ணி கம்ப்ளீட்டாக வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டோம்னா அப்போ வெங்காயம் கறியும் சேர்ந்து இன்னும் வேகும்.
ஆ ஆ வேகுமா? சரி சரி சரி.
இந்த வெங்காயம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆனாலும்
நறுக்கு நறுச்சுன்னு இருக்காதா? நரிச்சு நரிச்சுன்னு இருக்காதா வெங்காயம்?
வெங்காயம் வதக்கணும் நல்லா.
சரி.
வெங்காயத்தோடய சிக்கன் வந்து பாயில் ஆகிடும்.
ம்
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் அரைச்சி வச்ச மசாலா பூரா ஊற்றி ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி மூடி எண்ணெய் பிரியிற வரைக்கும் கிண்டணும்.
ம் ம் சரி.
தட்டு மூடியாச்சு.
என்னது?
ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்,
ஒரு ஸ்பூன் போதுமா?
சக்தி மிளகாத்தூள், காரம் கூடுதல், அதுவே போதும்.
சரி.
எவ்வளோ ரெட் ஆயிடுச்சு பார்த்தியா? ஒரே ஒரு ஸ்பூன் தானே போட்டோம்,
ம்.
இதுவே காரம் கூடுதல்.
நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும்.
அடுத்து ஒரு 2 நிமிஷத்தில் அந்த அரைச்சி வச்ச மசாலாவை சேர்க்கணும்.
இட்லி, சப்பாத்தி, தோசை எதுனாலும் வச்சு சாப்பிட்டா கலக்கலான சிக்கன்
தண்ணி ஊற்றாம எண்ணெயிலே வேகுறது ஏம்மா?
ரெஸ்டாரண்ட் ஸ்டைலு சிக்கன் வெங்காயக்கறி செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எண்ணெயிலே வதக்கணும். இப்போ பூண்டு, ஜீரகம், தக்காளி அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிடுவோம்.
ம். தண்ணி ஊற்றி அரைக்கலை.
இதில் உள்ள தண்ணி பூரா ட்ரை ஆகிற வரைக்கும், எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கிண்டி இறக்கிட்டோம்னா சூப்பரான வெங்காயக்கறி ரெடி.
ம்.
சக்தி மிளகாத்தூள் கூடுதல் காரமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட மிளகாத்தூள் குறைக்கலாம். இவ்வளோ இதுக்கு 3/4 ஸ்பூன் போட்டால் போதும், ஒரு ஸ்பூன். இப்போ கம்ப்ளீட்டாக எண்ணெய் வற்றிருச்சா?
ஆ.
தண்ணி வற்றி எண்ணெய் சுண்டி வந்துருச்சா?
ம்.
அவ்வளோதான்,
முடிஞ்சா வெங்காய கறி?
வெங்காயக்கறி முடிஞ்சிச்சு.
ம்.
சூடாக சாப்பாட்டில் போட்டு பெசரி சாப்பிடுவோம்.
சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குமா பார்க்குறதுக்கே. இதுலேயே சோறை பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
சூடாக சாப்பாடு வச்சு சாப்பிடலாம். இல்லை தயிர் சாதம்,
ம்
என்ன ஃப்ரெண்ட்ஸ்,
சாம்பார் சாதம்
ம்.
பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கா?
அட்டகாசமாக இருக்கும்.
சரி.
செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க. Thank you for